இருசக்கர வாகனங்கள் சாலையை குறுக்கே கடத்தல். திடீரென்று சாலையில் புகுந்து நடுவே நின்று விடுவது சரியா?
வரான் வரான், இந்த வரான் பாரு, எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு.
ஏற்கனவே வாகனங்கள் வந்துகொண்டிருக்கும் போது குறுக்கே கடப்பது முறையற்ற செயல். நாம் மட்டும் தான் சாலையில் என்ற அறியாமை நினைப்பில் வாகனங்களை சாலையின் குறுக்கே இயக்குவது தவறு. பேருந்து வருவது தெளிவாகத் தெரிகிறது. பிறகு ஏன் உள்ளே நுழைய வேண்டும். ஏற்கனவே அச்சாலையில் வரும் வாகனங்களை நின்று கவனித்து. பாதுகாப்பை உறுதி செய்து. அதன் பின் கடந்து செல்ல வேண்டும். இருசக்கர வாகன ஓட்டிகள் கவனத்திற்கு.
எந்த வாகனமும் புறப்பட்டவுடன் அறுபது கிலோமீட்டர் வேகத்திற்கு செல்லாது. ஏற்கனவே அச்சாலையில் வந்து கொண்டிருக்கும் வாகனங்கள் திடீரென்று நிற்க முடியாது. ஏற்கனவே அச்சாலையை பயன்படுத்திக் கொண்டிருக்கும் ஓட்டுநர்களுக்கு இடையூறின்றி உங்களது.